கந்தரநுபூதி பாடல் 77. ஞானந்தனை நின்று நடத்த விடா மோனந்தனை என்று மொழிந்திடுமோ? ஆனந்த நடத்த நளித்தருளும் ஆனந்தனி வேல்மயில் வாகனனே. ஞானந்தனை நின்று நடத்த விடா, உண்மையான ஞானத்தை மனதில் நிறுத்தி உணர விடாமல், மோனந்தனை என்று மொழிந்து விடுமோ? மௌனமேதான் ஞானம் என்று சொல்லக்கூடுமோ? ஆனந்த நடனத்தை அளித்து அருளும், ஆனந்தமான தெய்வீக நடனத்தை அருளித் தருகின்ற மானந்தனி வேல்மயில் வாகனனே, பெருமை மிக்க தனித்த தலைவனான வேலும் மயிலும் வாகனமாக கொண்ட முருகப்பெருமானே. வேலும் மயிலும் வாகனமாக கொண்ட பெருமை மிக்க சண்முகனே, உண்மையான ஞானத்தை மனதில் நிறுத்தி உணர விடாமல் மௌனமேதான் ஞானம் என்று சொல்லக்கூடுமோ? அது சரியா? நீ அருள் புரியும் ஆனந்த நடனமே உண்மையான ஞான நிலை. அதனை எனக்கு அருள்வாயாக முருகப்பெருமானே.